அத்தை, அத்தை,
யாருது? பச்சோர் தம்பியா? வாங்க வாங்க. யாரு அது இவ்வளவு உரிமையோட அத்தே அத்தேன்னு கூப்பிடுறாங்களேன்னு பார்த்தேன். கடைசியில பார்க்க போனா நீங்க நிக்கிறீங்களே, உட்காருங்க. ஐயோ, இங்க கிடந்த பெஞ்ச கூட காணாமே. இருங்க வரேன். ஐயோ, வாங்க உட்காருங்க, காப்பி கொண்டு வரேன்.
பரவாயில்ல. மாமா இல்லையா?
வெளியே போயிருக்காரு. வராதவங்க வந்திருக்கீங்க.
மாமா இருப்பாரு. ஒரு முக்கியமான விஷயம் பேசலாம்னு வந்தேன்.
யார்கிட்ட சொல்லுங்க, வந்ததும் சொல்லிடுறேன்.
மாமாவும் இருந்து பேசணும்.
பரவாயில்ல, என் பேச்ச தட்டவே மாட்டாரு.
ஆ, வள்ளிய நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். என்ன ஆச்சரியமா பாக்குறீங்க? ஏன் வள்ளிய நான் கல்யாணம் பண்ணிக்க கூடாதா? கொடுக்கறதும் கொடுக்காத உங்க இஷ்டம். உரிமை இருக்குன்னு தான் கேட்டேன்.
நீங்க பெரிய இடத்து பிள்ளை, உங்க சம்மந்தம் எனக்கு கிடைக்கணுமே. உங்களை கட்டிக்க வள்ளிக்கு என்ன கசக்குதா?
அத்தை,
புரியுது. இப்ப சொல்றேன், வள்ளி பிறந்ததே உங்களுக்காகத்தான்.
வள்ளி அங்கங்க வெளியே அனுப்பாதீங்க, நல்லா இருக்காது.
அப்பா கூட போயிருக்கா. இல்ல, இன்னைக்கு புடிச்ச அடைச்சு வச்சேன்னா நீங்க தாலி கட்டுற அன்னைக்கு தான் திறந்தே விடுவேன்.
வரேன் அத்தை.
சரிங்க. அம்மா, அம்மா, அம்மா.
டி டி
வள்ளி, நீ எப்ப வருவேன்னு காத்துட்டு இருந்தம்மா. ஒரு நல்ல செய்தி சொல்ல, நல்ல வேளை வந்துட்ட. உங்கள்ட்ட சொல்லாட்டா என் மண்டையே வெடிச்சு போயிடுமா.
மண்டையில என்ன ஆனவடியா வச்சிருக்க?
அம்மா, மச்சி விட்டு மகேஷ் தம்பி வந்துருந்துச்சுமா.
அமெரிக்க ஜனாதிபதி நடந்த சம்பவத்தை சரி பண்ண சமாதான புறாவா பறந்து வந்துட்டு போறாரோ? நல்ல வேளை அவன் வரும்போது நான் இல்ல.
இருந்தா என்னையா பண்ணிருப்பேன்? இந்த சப்டால ஒண்ணும் குறைச்சல் இல்ல. அந்த மச்சி விட்டு தம்பி நம்ம வள்ளிய பொண்ணு கட்டு வந்துச்சு, நானும் சரின்னு சொல்லிட்டேன். அம்மா சும்மாடி, பெரிய லட்சாதிபதி வீட்டு பிள்ளை நம்ம வாசப்படி ஏறி வந்து, அத்தை நீங்க எனக்கு சொந்தம், உங்க பொண்ணை எனக்கு கொடுங்கன்னு கேட்டுட்டு போகுது.
அம்மா, சின்ன வயசுல இருந்து ஒன்னா பழகின முத்துவையும் என்னையும் பிரிச்சிடாதம்மா.
சின்ன வயசுல இருந்து ஒன்னா பழகுனா அவனைத்தான் கட்டிக்கணும்னு என்னடி சட்டம்?
இது அநியாயண்டி. நம்மளே அவங்க ரெண்டு பேரையும் ஜோடி சேர்த்து பேசிட்டு இப்போ
இப்ப அப்ப ஒண்ணுமில்ல. என் பேச்ச கேட்டுட்டு இருக்க போறியா இல்லையா?
அம்மா, உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், எங்க ரெண்டு பேரையும் பிரிச்சிடாதம்மா.
ஆ, உங்க அப்பனுக்கு உப்புக்கு கூட துப்பு இல்ல. நானே செலவு பண்ணி கல்யாணத்தை பண்ணி வைக்க முடியுமா? அதிர்ஷ்டம் வீடு தேடி வருது, அது வேண்டாம்னு சொல்லலாமா? அந்த தம்பிக்கு நான் வாக்கு கொடுத்துட்டேன். இனிமே ஊர்ல ஒரு பையன் அதை பத்தி பேசக்கூடாது. என்னையா
அதான் நீயே சொல்லிட்டியே, ஒரு பயிலும் பேசக்கூடாதுன்னு.
இந்த பாருடி, இனிமே அவனை பார்க்க நீ போக கூடாது. வீட்டை விட்டு வெளியே போன காலை வெட்டி பிடிவே வெட்டி ஆவான்.
அம்மா,
நான் தாண்டி உன் புருஷனோட அக்கா. என் பேர் மங்கம்மா. பெரியவங்களா பார்த்து கட்டி வச்சாங்களா? நீங்க ரெண்டு பேருமா சேர்ந்துக்கிட்டீங்களா? இவ்வளவு பெரிய வசதியை கொடுத்து அவனுக்கு கட்டி வைக்கிற அளவுக்கு அவன் என்ன அப்படி செஞ்சுட்டான்? பேசாம உட்காந்துருக்காளே, இவகிட்ட என்ன பேசுறதுன்னு திமுறா உட்காந்துருக்கா. அவன் சொல்லியிருப்பான், அவன் யாரு? என் தம்பியாச்சே, திமிரு பிடிச்சவனாச்சே. அடியே, நாளைக்கு உனக்கு ஒண்ணு ஆயி போச்சுன்னா நான் தாண்டி வந்து முன்ன நிக்கிறவ. என்னவா திறக்க மாட்டேங்கிறாளே வாயே?
அவ திறக்க மாட்டான்.
ஏண்டா?
ஏன்னா அவ பாவம்.
ஐயோ, என் தம்பி ஏமாத்தி விட்டானுல. அடே ராசா, என் தம்பி.
இந்த சத்தம் பொறுக்காம தான் சத்தமே போடாத ஒரு பொண்ணா கட்டிட்டு வந்திருக்கிறேன். ஆ கரெக்ட். நான் சொல்ல என்ன உசுரோட புதைக்க பார்த்த சண்டாளின்னு இதுதான். அவன் என்ன சொல்றா தெரியுமா? உன்னை நான் கட்டிக்கிட்டது தப்பா.
தம்பி, சங்கிலி நல்லா இருக்குன்னு சொல்றாளா?
ஒரே அடி உன்னை தூக்குல தொங்க விட்டுருவேன்ற.
இது என்ன தூக்குற தொங்க விட போறாளா இவா? அடியே, ஓங்கி மூக்குல ஒரு குத்து விட்டு ரத்தம் பொல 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 கொட்டிடுவாமா.
அக்கா, நீ அவளை மூக்குல குத்துறது இருக்கட்டும், தைரியம் தான் உன் மூக்க நீ சொரிஞ்சுக்க பாப்போம்.
என்னடா சொரிஞ்சா என்னடா
தைரியமா சொரிஞ்சுக்க பாப்போம்.
சொல்லிடுறேன் பாடுறா. என்னடா பயமுறுத்துறா? அவன் என்னடா பண்ணுவான்?
பாத்தியா, இனிமே இந்த வீட்டுல யாராவது சொரிஞ்சுக்கணும்னா கூட அவளை கேட்டுக்கிட்டு தான் சொரிஞ்சுக்கணும்.
அடே டேய், நாலு காசு போட்ட திமிராடா உனக்கு? இந்த பாடுறா, மச்சு வீட்டு தம்பிக்கு என் மக வள்ளிய கட்டி வச்சுட்டு உங்க ரெண்டு பேரையும் நான் என்ன பண்றேன்னு பாரு. அடியே!
மச்சி வீட்டு மகேஷ்க்கும் வள்ளிக்கும் கல்யாணமா?
இன்னும் அதே வாய்க்கால தான் காலை கழுவுறீங்களா? என்ன அதெல்லாம்? இதே வரப்பு, அதே தோப்பு, அதே வாழைக்காய், அதே சைஸ், இன்னும் பெருசு கூட இல்ல. என்ன அதெல்லாம்?
டேய் டேய் டேய்,
சரி சரி சரி, ஒருத்த ஊருக்கு போய் திரும்பி இருக்கானே, அவன் எப்படி இருக்கான்? நல்லா இருக்கானா? கெட்டு போட்டானா? ஒண்ணும் விசாரிக்கிறது இல்லையா?
நீ வந்துட்டேன்னு தெரியும். நான் வந்து பார்க்கலாம்னு நினைச்சேன், அதுக்குள்ள நீயே வந்துட்ட. சௌக்கியமா இருக்கியா?
ம் ஆமா, பணக்கார எடுத்து பொண்ணுப்பா.
ஆமா, கல்யாணம் பண்ணிட்டியாமே?
அவங்க அப்ப பொண்ணைய சொத்தி என்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவன் போய் சேர்ந்துட்டான்.
பொண்ணு
தங்க கம்பி, பதில் பேசவே பேசாது.
பரவாயில்லையே, ரொம்ப அதிர்ஷ்டசாலிதான்.
ஏன் அதிர்ஷ்டம் இருக்கட்டும், முதல்ல உன்னை பத்தி யோசி. நீயும் வள்ளியும் வயக்காடு வரப்பு தோப்பு ஆறு குளம் சுத்திட்டு இருந்தீங்க. இப்ப என்னடானா எங்க அக்கா வள்ளிக்கும் அந்த மச்சு விட்டு மகேஷ்க்கும் முடிச்சு போட்டு விட்டுட்டு இருக்கா.
சேச்சே, அப்படியெல்லாம் இருக்காது.
எங்க அக்காவை பத்தி எனக்கு தெரியும். நல்ல விலை வந்தா ஆளை பார்க்காம வித்துரும். இருநூறு ரூபாய்க்கு குழி வெட்டின கேஸ் அது. அனுபவப்பட்டவன் சொல்றேன், உஷார்.
ஓஹோ, சரி, அத நான் பாத்துக்கிறேன்.
எப்படியோ நீ வள்ளி அடைஞ்சா சரி, அந்த பொண்ணு சந்தோஷமா இருக்கணும்பா.
சீக்கிரண்டி,
ம், சீக்கிரம் தான்.
கடுப்புல கையா எடுத்துக்காத.
ஆடாடா ஆடாடா, எங்களுக்கு தெரியாதா?
தெரிஞ்சா சரி.
அக்கா, வள்ளி இல்ல?
இருக்காள
வள்ளி,
இல்லைங்க. ஏப்பா முத்து, கதவு திறந்திருக்குதுன்னா யாரு வேணாலும் நுழைஞ்சிடறதா?
அக்கா,
என்ன இப்படி பேசுறேன்னு பாக்குறியா? வள்ளிக்கு மச்சி வீட்டுல சம்பந்தம் பேசி முடிச்சிருக்கேன்.
அக்கா, நாங்க ரெண்டு பேரும்
சின்ன வயசுல இருந்து ஒன்னா பழகுனீங்க, விளையாடுனீங்க. இப்ப அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வருதுன்னா விலகிக்க வேண்டியதானே? அம்மா சும்மா அடி, வெளியே வந்தீங்கன்னா காலை ஒடிச்சு பிடிவா ஒடிச்சாமா. நீ ஆம்பளை, நான் நீன்னு போட்டி போட்டுக்கிட்டு பொண்ணு கொடுப்பாங்க. அவ பொம்பளை, அவகது அப்படியா? நான் சொல்றேன் தப்பா நினைச்சுக்காதே. இனிமே வள்ளி கூட அங்க இங்கன்னு சுத்திட்டு இருந்தீனா அது மச்சூர் தம்பிக்கு பிடிக்காது. போறது போடி உள்ள.
முத்து, என்ன மன்னிச்சிருப்பா. சில நேரத்துல சில நேரத்துல என்ன, பல நேரத்துல நான் இப்படித்தான் புடவை கட்டின ஆம்பளையா இருக்க வேண்டியிருக்கு.
நாசமா போத அந்த மங்கம்மா நாலு பேருக்கு முன்னால இதே இடத்துலதான் சொன்னா, அதுக ரெண்டு ஆசைப்படுறதை நான் பிரிச்சா வைக்க போறேன்னு. இப்போ ஈயத்தை கண்டு இழிச்சதான் பித்தாலேன்னு பணக்கார குடும்பத்தோட சேர்ந்துட்டான். இரு இரு, அந்த மங்கம்மாவை நானும் பாத்துறேன், எப்படித்தான் கல்யாணம் நடத்துறான்னு.
ஏன் இப்படி கண்ணாபின்னான்னு கத்திட்டு இருக்க? மனுஷனுக்கு கொஞ்சம் கூட நிம்மதி இல்லாம.